பூந்தமல்லியில் மாயமான நான்கு வயது சிறுவன் தாயிடம் ஒப்படைக்கப்பட்ட நிகழ்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதீஷ்குமார். வணக்கம் சதீஷ்குமார், சிறுவன் எப்போது காணாமல் போனான், அது தொடர்பான முழு விவரங்கள்.
பூந்தமல்லியில் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த நான்கு வயது சிறுவன் காணாமல் போன சம்பவத்தில் அரசு மருத்துவமனை செவிலியர்கள் அவனை மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்த நெகிழ்ச்சியான சம்பவம் அரங்கேறியுள்ளது. பூந்தமல்லி முல்லாத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் மனோகரன், இவரது மனைவி அனுசியா, இவரது நான்கு வயது மகன் ஆதிரன். இவர்கள் இருவரும் வேலைக்கு செல்வதால் அவரது பெற்றோர் வீட்டில் மகனை விட்டுவிட்டு சென்றிருந்தனர். இன்று மாலை திடீரென வீட்டில் விளையாடி கொண்டிருந்த சிறுவன் நான்கு வயது சிறுவன் ஆதிரன் காணாமல் போனதைக் கண்டு அவரது பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி அனைவரும் தேடி வந்த நிலையில் எங்கு தேடியும் கிடைக்காததால் அதிர்ச்சி அடைந்து குழந்தை கடத்தப்பட்டானா என்ற கோணத்தில் பூந்தமல்லி போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் பூந்தமல்லி போலீசார் விசாரணை மேற்கொண்ட சிறிது நேரத்தில் பூந்தமல்லி அரசு மருத்துவமனையிலிருந்து நர்ஸு விஜயா என்பவர் பூந்தமல்லி போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொண்டு நான்கு வயது சிறுவன் மருத்துவமனையில் இருப்பதாகவும் அவன் வீட்டை விட்டு வெளியே வந்த நிலையில் பொதுமக்கள் இங்கு கொண்டு வந்து ஒப்படைத்ததாக தெரிவித்தார். இதையடுத்து காணாமல் போன சிறுவனாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் பேரில் பூந்தமல்லி போலீசாரும் அவரது பெற்றோரும் அங்கு சென்று பார்த்தபோது அந்த சிறு காணாமல் போன ஆதிரன் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து தாயை பார்த்த அந்த சிறுவன் தாய்க்கு அன்பு முத்தங்களை கொடுத்து சம்பவம் மருத்துவமனை வளாகத்தில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து போலீசார் அந்த சிறுவனை மீட்டு அவர்களது பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். இதில் வீட்டில் தாத்தா பாட்டி தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் சிறுவன் வீட்டிலிருந்து வெளியே வந்து உள்ளான். அப்பொழுது வீடு தெரியாமல் மற்ற இடங்கள் சுற்றி இருந்த நிலையில் அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் அந்த சிறுவனை மீட்டு பூந்தமல்லியில் உள்ள அரசு மருத்துவமனையில் ஒப்படைத்தனர். அந்த சிறுவன் மருத்துவமனையின் ஒவ்வொரு அறைகளிலும் சென்று தனது தாய் அங்கு இருப்பதாக நினைத்து ஒவ்வொரு அறை கதவையும் திறந்து இருந்துள்ளார். இதையடுத்து அந்த மருத்துவமனையில் பணிபுரிந்த அரசு மருத்துவ செவிலியர்கள் உடனடியாக அந்த சிறுவனை மீட்டு போலீசாருக்கும் தகவல் தெரிவித்து அவரது பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சதீஷ்குமார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.